நாற்பது வயசுல கூட ஹீரோ ஆகலாம் அப்படின்னு காமிச்ச நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. டைரக்டரா தன்னோட முதல் படத்திலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்த்தவர் தான் எஸ் ஜே சூர்யா. அந்த டைம்ல இப்படி ஒரு டைரக்டர் இருக்காரு அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அஜித் நம்பி வாலி படத்துல கமிட் ஆனாரு. எஸ் ஜே சூர்யா சும்மா தாறுமாறா பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த ஒரே ஒரு படத்தை பண்ணிக்கிட்டு எஸ் ஜே சூர்யா நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி டைரக்டர்ல ஒருத்தரா வலம் வந்துட்டு இருந்தாரு. இவரோட ஆரம்ப கால சினிமா வாழ்க்கையை பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கேரக்டர் அங்கங்க நடிச்சிட்டு இருந்தாரு. அதன் மூலமா சரியான அங்கீகாரம் இவருக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா தான் தன்னோட சொந்த டைரக்ஷன்ல நடிக்கணும் அப்படின்ற முடிவெடுத்து முப்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறமா தான் இவர் ஹீரோவாவே மாறினாரு. அதுக்கப்புறமா நியூ, அன்பே ஆருயிரே, வியாபாரி இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சு தன்னோட அபார திறமையை காமிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமாவும் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்து இப்ப ஐம்பத்தி ஆறு வயசுல ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவையும் கலக்கிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர் கே சுரேஷ். டைரக்டர் பாலாவோட தாரை தப்பட்டை படத்துல வில்லன் ரோல்ல நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவர் தமிழ் சினிமாவுல நல்ல ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் பண்ணுவாரு. கார்த்தியோட படங்கள்ல வந்து வில்லனிசம்லாம் காமிச்சிட்டு இருப்பாரு. ஆனா ஆர் கே சுரேஷை பெருசா யாருமே கண்டுகிட்டது கிடையாது. பட் இவர் தன்னோட முப்பத்தி எட்டாவது வயசுக்கு அப்புறமாவது தான் ஹீரோவாவே நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான பில்லா பாண்டி படத்துல இவர் ஒரு ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அந்த டைம்ல ஆர் கே சுரேஷ்க்கு முப்பத்தி ஒன்பது வயசு. ஆர் கே சுரேஷை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சினிமா மட்டும் சம்பாதிக்கக்கூடிய இடம் கிடையாது. அது தள்ளி அவருக்கு நிறைய பிசினஸ் இருக்கு. சோ சினிமாவை ஜஸ்ட் ஒரு ஹாபியா தான் பண்ணிட்டு இருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது J K Ritheesh. Director Chinni Jayanth இயக்கத்துல வெளிவந்த காணல் நீர் அப்படின்ற படத்தின் மூலமா இவர் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அதுவும் இவர் தன்னோட முப்பத்தி அஞ்சாவது வயசுக்கு அப்புறமா தான் சினிமாக்குள்ள அறிமுகமே ஆகுறாரு. அதுவும் ஒரு ஹீரோவா. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான நாயகன் படத்துல ஒரு முன்னணி கேரக்டர் பண்ணிருப்பாரு. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு ஆர்ஜி பாலாஜி நடிப்புல வெளியான எல்கேஜி படத்துல அரசியல்வாதியா நடிச்சு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. அந்த படத்துல ஜே கே ரித்தீஷ் நம்ம எல்லாரையும் விழுந்து விழுந்து சிரிக்க வச்சிருப்பாரு. ஒரு சில படங்கள்ல மட்டுமே இவர் நடிச்சிருந்தாலும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில இவருக்கு ஒரு ஹேட்டரே இல்லாத நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். ஜே கே ரித்தீஷ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாரடைப்பு காரணமா இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர் கே ராதாகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான வெற்றி விழா படத்துல ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சதின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள்ல துணை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலும் இவர் தன்னோட நாற்பத்தி ஒன்பதாவது வயசுக்கு அப்புறமா தான் ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அதுலயும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான எல்லாம் அவன் செயல் அப்படின்ற படத்துல ஒரு முன்னணி கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அந்த படத்துல ஆர் கே ராதாகிருஷ்ணன் சும்மா பட்டையை பெருத்திருப்பாரு. அந்த படத்துக்கு அப்புறமா ஒரு சில படங்கள்ல வில்லன் கேரக்டர் பண்ணக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதையும் பிரமாதமா பண்ணியிருப்பாரு. இருந்தாலும் நாற்பத்தி ஒன்பது வயசுல ஹீரோ அப்படின்னா பெரிய விஷயம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜ்கிரண். தமிழ் சினிமாவுல டைரக்டர், தயாரிப்பாளர், நடிகர் அப்படின்னு எக்கச்சக்க டேலண்ட் உள்ள ஒரு மனுஷன் தான் ராஜ்கிரண். நம்ம தமிழ் சினிமாவுல யாருமே ஹேட் பண்ணாத ஒரு தங்கமான மனுஷன் அப்படின்னு ராஜ்கிரணை சொல்லலாம். அதுவும் முக்கியமா எலும்புக்கடி மன்னன் அப்படின்னா கண்டிப்பா இவர் தான். இவர் தன்னோட நாற்பதாவது வயசுல தான் என் ராசாவின் மனசிலே அப்படின்ற படத்துல நடிச்சு ஹீரோவா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா தொடர்ந்து நிறைய வெற்றி படங்களை நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. ஒரு டைரக்டரா கிராமத்து கதைகளை சொல்றதுல இவரை விட்ட ஆள் கிடையாதுன்ற அளவுக்கு அந்த டைம்ல நிறைய படங்களை டைரக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு.